குவைத் மண்டலம் ஃபஹாஹில் கிளையிலிருந்து அபு அனஸ் அவங்க கேட்டிருக்கிறாங்க, வட்டி என்பது பாவம் நல்லா தெரிஞ்சும் ஆனால் சில என்ன செய்கிறாங்க, வீட்டில் வந்து சில சகோதரர்கள் வீட்டில் பெண்கள் சொன்னார்கள் என்பதற்காக வீட்டு பத்திரத்தை வந்து வட்டிக்கு வச்சு அதில் அந்த பணத்தில் சொத்து வாங்குறாங்க. அது வீட்டு பத்திரத்தை வந்து அடகு வச்சு அதுக்கு என்ன செய்கிறாங்க, வட்டிக்கு வந்து கடன் வாங்கி வீட்டை கட்டுறாங்க. வட்டி பணத்திலேயே வீட்டை கட்டி அதை வாடகைக்கு விடுறாங்க. இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக வந்து மார்க்கத்தில் ஒரு விஷயம் தடுக்கப்பட்டது என்று சொன்னால் அதை வந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும், விலகிக் கொள்ள வேண்டும். அது பாவம் என்று தெரிந்து கொண்டு செய்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய விளைவு அவங்க என்ன செய்வாங்க, அனுபவிப்பாங்க. வட்டி தொடர்பான அனைத்து விஷயங்களையுமே சமமான பாவம் என்று நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஹதீஸ்களில் பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ச-, சஹீஹ் முஸ்லிமில் மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லான் அல்லாஹுல் ஆக்கிலர் ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதஹி. வட்டி வாங்கக்கூடியவன், அஹ், வட்டி கொடுக்கக்கூடியவன், அந்த வட்டிக்காக கணக்கு எழுதக்கூடியவன், அந்த வட்டி வாங்குறவனுக்காக சாட்சி கையெழுத்து போடக்கூடிய ரெண்டு பேர் எல்லோருமே அல்லாஹ் சபித்து விட்டான். இவங்க அனைவருமே சமமான பாவத்தில் உள்ளவங்க. வட்டி வாங்குறதுக்கு வந்து நிரந்தர நரகம் என்று சொன்னாலும் பாவத்தில் வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்கறது, கணக்கு எழுதுறது, சாட்சியாக இருக்கிறது எல்லாமே பாவத்தில் சமம் என்று தான் மார்க்கம் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. வட்டி வாங்குறதுக்கு என்னென்ன வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லாமே வட்டி கொடுக்கறதுக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்கள் தான். நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, வட்டி வாங்குறதும் வட்டி கொடுக்கறது, அது கணக்கு எழுதுறது, அதுக்கு சாட்சி கையெழுத்து போடக்கூடிய ரெண்டு பேர் எல்லாமே சமந்தான், அவங்களுக்கு சமமான பாவம் தான் சொல்லிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது வட்டி வாங்கி சாப்பிடுவது தொடர்பாக சொல்லப்பட்ட அந்த எச்சரிக்கைகள், அஹ், வட்டி கொடுக்கக்கூடியவங்களுக்கும் அது பொருந்த தான் செய்யும். வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு வட்டிக்கு கடன் வாங்கினா வட்டி கொடுக்குறாங்க. வட்டியில் வீடு கட்டலாமா, வட்டிக்கு கடன் வாங்கலாமான்னு சொன்னோம்னா அது வந்து தேவையற்று ஒரு நிர்பந்தத்தில் செய்வது வந்து அது அல்லாஹ் அவனுக்கு உள்ளது. மார்க்கத்துடைய அடிப்படையான சட்டம் என்ன, வட்டி வந்து வாங்குவதும் கொடுப்பதும் எல்லாமே அது வந்து ஹராம் தான். அப்போ அல்லாஹ் வந்து வட்டி வாங்குறதை பற்றி சொல்லக்கூடிய இந்த எச்சரிக்கையை வந்து வட்டி கொடுக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யும், பொருந்தும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், யார் வந்து வட்டி வாங்கி சாப்பிடுகிறார்களோ அவங்க பைத்தியம் என்ற நோயால் பாதிக்கப்பட்டவன் எப்படி இருப்பானோ அது மாதிரி மறுமையில் என்ன செய்வார்கள், வருவார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து எச்சரிக்கை பண்ணுகின்றான். பக்ரா இருநூத்தி எழுபத்தி ஆறாவது வசனத்தில் எமஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதகாத், அல்லாஹ் வட்டியை அளிக்கின்றான், தான தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கின்றான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அசீம், நன்றி கெட்ட ஒவ்வொரு பாவியையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் வட்டி தொடர்பாக எச்சரிக்கை செய்கின்றான். பக்ராவில் இருநூத்தி எழுபத்தி எட்டு இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனங்கள் அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, நம்பிக்கை கொண்ட மக்களை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, நீங்கள் இன்குந்து மூமினீன், நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் வரவேண்டிய வட்டியை விட்டு விடுங்கள். ஃபைல்லம் தஃபாலு, நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் ஃபதனு பி ஹர்பி மினல்லாஹி வ ரசூலிஹி, நீ அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக போர் பிரகடனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எதிராக போர் பிரகடனம் செஞ்சால் நாம் தப்பிக்க முடியுமா? அவன் எவ்வளவு வல்லமை மிக்கவன். பயன் துப்தும், நீங்கள் அதிலிருந்து விலகி கொண்டால் ஃபலக்கும் ரூஸ் அம்பாலிக்கும், அசல் தொகை உங்களுக்குரியது. லா ததுலிமூன வலா துதுலமூன், நீங்கள் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, நீங்களும் மற்றவர்களால் அநியாயத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். ஆல இம்ரானில் நூற்றி முப்பதாம் வசனம் அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தவ்குலு ரிபா அல் ஆஃப முலாஃபா, நம்பிக்கை கொண்ட மக்களே, பன்மடங்காக பெருகும் நிலையில் உள்ள வட்டியை நீங்கள் சாப்பிடாதீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிகூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து ரூமில் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான், ஒமா ஆத்தைத்து மிர்ரிபா அலி எர்போஃபி அம்பால் இன்னாஸ், நீங்கள் பிற மக்களுடைய செல்வங்களை எடுத்து உங்கள் செல்வங்களை வளர்த்து கொள்வதற்காக வட்டிக்கு வாங்குகிறீர்களே, ஃபலா எர்போ என்று அல்லாஹ், அது அல்லாவிடம் வளராது. ஒமா ஆத்தைத்தும் ஜக்காத்தின் துரீதூன வஜிஹல்லா, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை திருப்தியை நாடி நீங்கள் ஜக்காத்தாக கொடுக்கிறார்களே அவர்கள்தான் உலாய்கஹுமுல் முலைஃபூன், பன்மடங்காக பெருக்கி கொண்டவர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான். இந்த வட்டி வாங்குவது எவ்வளவு கொடுமைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, வட்டி வாங்குறதும் வட்டி கொடுக்கும் சமந்தான் சொல்லிட்டாங்க. அப்போ வட்டி வாங்குறவனுக்கு சொல்லப்பட்ட எல்லா எச்சரிக்கையும் யாருக்கும் பொருந்தும், வட்டி கொடுப்பவனுக்கு என்ன செய்யும், பொருந்தும். அப்போ அந்த வட்டி நம்ம கொடுக்கிறது அது எவ்வளோ பெரிய பாவம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், தெளிவாக விளங்கி அந்த மாதிரி பாவங்களை செய்யக்கூடிய மக்கள் அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டும். சஹீஹுல் புகாரில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பாவங்கள் அது நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. அல்லாஹ் இணைய வைக்கிறது, அது சூனியம் செய்வது, அல்லாஹ் புனிதமாக்கிய உயிர்களை நியாயமின்றி கொலை செய்வது, வாக்குலு ரிபா வட்டி வாங்கி சாப்பிடுவது, அனாதைகளின் சொத்தை சாப்பிடுவது, போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுறது, அபலையான விபரம் அறியாத இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் மீது, கற்பொழுக்கமுள்ள பெண்கள் மீது அவதூறு சொல்கிறது, இதையெல்லாம் அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பெரும்பாவங்கள். அந்த ஏழு பெரும்பாவங்கள் ஒரு பாவம் எது? அக்குலுர் ரிபா, வட்டி வாங்கி சாப்பிடுவது. அப்போ வட்டி வாங்கி சாப்பிடுவது அவ்வளோ ஏழு பெரிய பெரும்பாவம். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அத்தகைய பாவத்தோட வட்டி கொடுப்பதும் சமம்னு என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி பாவங்களை விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும், விலகிக் கொள்ள வேண்டும். சஹீஹுல் புகாரில் ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வட்டி வாங்குறவங்களுக்கு நரகத்தில் என்னமா தண்டனை அப்படிங்கிறது ரசூலா கனவுல காட்டப்பட்டிருக்கு. ஒரு இரத்த ஆறு ஒன்று ஓடுகிறது. அந்த இரத்த ஆற்றின் கரையில் ஒருவன் அமர்ந்திருக்கிறான். அவன் பக்கத்தில் நிறைய கற்கள் இருக்கிறது. அவன் என்ன செய்கின்றான், இரத்த ஆற்றின் மத்தியில் ஒருவன் இருக்கிறான். அவன் நீந்தி கரையை நோக்கி வர்றான். அவன் கரையை நோக்கி வரும்போது ஒருத்தன் என்ன செய்கிறான்னு சொன்னோம்னா, அந்த கல்லை எடுத்து அவனுடைய வாயில வீசுகிறான். வாய்க்குள்ளே அந்த கல் போனால் திரும்ப அதே மைய பகுதிக்கு என்ன செய்கின்றான், அவன் சென்று விடுகின்றான். திரும்ப அதே மாதிரி வரும்போது திரும்பவும் அது போன்று அவனுடைய வாயில் வீசப்படுகிறது. அப்போ இந்த இரத்த ஆறில் நீந்தி வர்றான் பாருங்க, கரைக்கு வரும்போதெல்லாம் வாயில் ஒரு கல் எறியப்படுகிறது. மீண்டும் அந்த ஆற்றினுடைய மத்திய பகுதிக்கு அவன் போய்விடுகின்றான். இவங்க யாருன்னு சொல்லி ரசூலா ஜிப்ரீல்கிட்ட கேட்குறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அவங்க தான் ஆக்கிலூர் ரிபா, வட்டி வாங்கி சாப்பிட்டவர்கள். அப்போ இந்த வட்டி வாங்குவது, வட்டி கொடுப்பது, இது எல்லாமே பெரும் பாவங்கள். அப்போ நாம் இந்த மாதிரி நம்முடைய பத்திரங்களை தேவையில்லாமல் அடமானம் வச்சு வட்டிக்கு கடன் வாங்கி நாம் அந்த மாதிரி காரியங்களை செய்வதை விட்டு நாம் விலகி கொள்ள வேண்டும். இந்த மார்க்கம் என்ன செய்கிறது, கடுமையாக எச்சரிக்கை செய்கிறது. மக்களும் என்ன செய்ய வேண்டும், இந்த வட்டி கொடுமையிலிருந்து மக்கள் விலகுவதற்காக நாம் தேவைப்படக்கூடிய மக்களுக்கு கடன் கொடுத்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்காக கடன் கொடுப்பதை மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, மிகவும் நன்மைக்குரிய காரியமாக சொல்லி காட்டுகிறது. அதனால் சமூகத்தில் ஒரு பாவம் ஒழிய வேண்டும் என்றால் அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கு தகுதியுடைய மக்களும் என்ன செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.